தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் குணம் எவ்வளவு கொடியது தெரியுமா? மகாபாரத காலத்தில் உதங்கர் என்று ஒரு மகான் இருந்தார். ஒரு முறை உதங்கர் துவாரகைக்கு சென்று கொண்டிருந்த கிருஷ்ணரை சந்தித்தார். அப்பொழுது கண்ணன், உதங்கரே, உமக்கு ஒரு வரம் வழங்குகிறேன், என்ன வேண்டும் கேளுங்கள் என்றார். அதெல்லாம் வேண்டாம் என்றார் முனிவர். கிருஷ்ணர் வற்புறுத்தினார். எனவே நான் சுற்றி கொண்டே இருப்பவன், சில சமயம் தாகத்துக்கு தண்ணீர் கிடைப்பதில்லை, அதற்கு ஏற்பாடு செய்தால் நல்லது என்றார் உதங்கர். கிருஷ்ணர் வரத்தை வழங்கினார். அதே சமயம் ஒரு நிபந்தனையும் விதித்தார். தாகம் எடுக்கும்போது என்னை நினைத்துக் கொள்ளுங்கள், தண்ணீர் கிடைக்கும். ஆனால் நான் எப்படி தண்ணீரை அனுப்பினாலும் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்றார் கிருஷ்ணர். உதங்கரும் அதற்கு சம்மதித்தார். நாட்கள் கடந்தன. உதங்கர் ஒரு முறை பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது அவருக்கு தாகம் எடுத்தது. பக்கத்தில் தண்ணீர் கிடைக்க வழியில்லை. அப்போது கிருஷ்ணரை நினைத்தார். கிருஷ்ணரின் திருவுள்ளம் தொலைதூரத்தில் இருந்தாலும் உதங்கரின் எண்ணத்தை உணர்ந்த மாயக்கண்ணன் உடனே தேவேந்திரனை தொடர்பு கொண்டார். உதங்கருக்கு தேவாமிர்தத்தை வழங்கும்படி கூறினார். தேவேந்திரன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. மனிதர்களுக்கு தேவாமிர்தம் அருந்தும் தகுதியில்லை என்றார். கிருஷ்ணரின் வற்புறுத்தலின் பேரில் சம்மதித்தார். ஆனால் என் விருப்பப்படிதான் செல்வேன் என்றார் இந்திரன். கிருஷ்ணரும் ஒப்புக்கொண்டார். இந்திரன் ஒரு புலையரின் வடிவத்தில் உதங்கரிடம் சென்றார். அழுக்கான உடல், அதைவிட அழுக்கான ஒற்றை ஆடை, பஞ்சடைந்த தாடி, மீசை, கையில் அழுக்கு பிடித்த ஒரு தகரக் குவளை, பக்கத்தில் சொறி பிடித்த நாய் என உருமாறி உதங்கரிடம் சென்று கையில் இருந்த தகர குவளையை நீட்டினார். அருவருப்படைந்த முனிவர் அவனை விரட்டிவிட்டார். மாற்றுருவில் வந்த இந்திரன் வற்புறுத்தினார். முனிவர் கேட்கவில்லை. இந்திரனும் அங்கிருந்து சென்று விட்டார். உதங்கருக்கு மகா கோபம். கண்ணன் இப்படி செய்துவிட்டானே என்று வருந்தினார். எப்படியோ சமாளித்து சற்று தொலைவில் உள்ள ஊருக்கு சென்று தாகத்தை தணித்துக் கொண்டார். இன்னொரு நாள் கிருஷ்ணர் மீண்டும் உதங்கரின் வழியில் எதிர்பட்டார். உதங்கர் முகத்தை திருப்பிக் கொண்டார். புன்சிரிப்போடு நெருங்கிய கிருஷ்ணர், என்ன முனிவரே, உங்களுக்காக இந்திரனிடம் தேவாமிர்தம் கொடுத்து அனுப்பினேன், நீங்கள் அவரை விரட்டி விட்டீர்களே என்றார். உதங்கருக்கு தன் தவறு புரிந்தது. விஸ்வரூபம் காட்டிய பரந்தாமனே அனுப்பிய நீர் என்றால் யோசிக்காமல் எடுத்து குடிக்க வேண்டியதுதானே. ஆனால் உதங்கரை குடிக்க விடாமல் தடுத்தது எது? உதங்கர் எவ்வளவுதான் ஞானியாக இருந்தாலும் அவருக்கு மனிதர்களிடத்தில் பேதம் பாராட்டும் தன்மை இருந்தது. தோற்றத்தை வைத்து ஒருவரை எடை போடும் குணம் இருந்தது. அது இருக்கும் வரை ஒருவர் கடவுளை நெருங்க முடியாது. இதைத்தான் கிருஷ்ணர் உணர்த்தினார். ஒருவர் எவ்வளவு தவம் செய்கிறார் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு சாஸ்திரங்களை படித்து கரைத்து குடிக்கிறார் என்பதும் முக்கியமல்ல. புறத்தோற்றம் முக்கியமல்ல, தோற்றத்துக்கு பின் என்ன இருக்கிறது என்பதை உணர்வதே முக்கியம் என்பதுதான் தத்துவத்தின் பாடம். இதைத்தான் கிருஷ்ணர் உதங்கருக்கு உணர்த்தினார். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.